சக்தியை பூஜை பண்ண சொல்கிறாங்க. இங்கே பாருமா, இந்த பூஜை எதுக்காக பண்ணுறோன்னா நீ மாசமாக இருக்க பொண்ணு மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சக்தி பார்க்குறாங்க. பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ நம்ம மாசமாக இல்லையே, இந்த பூஜையை பண்ண சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க சக்தியோட அம்மா, ஏய் நீ மாசமாக இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனால் உன் வாயாலேயே நான் உண்மையை வர வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக நின்றுட்டு இருக்காங்க. எல்லா பூஜையும் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு மாலைலாம் கழுத்தில் போட்டு பண்ண சொல்கிறாங்க. அப்போது சக்தி அப்படி எழுந்துக்கிறாங்க. என்னால் இந்த பூஜையை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் பண்ண முடியாது, எதுக்கு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேலனோட அப்பா பயங்கரமாக டென்ஷனாக கேட்குறாரு. ஆமாம் என்னால் முடியாது. ஏன் முடியாது? இல்லை என்னால் பண்ண முடியாது. ஏன் இந்த வீட்டுக்கு ஒரு நல்லது நடக்குது உனக்கு பிடிக்கலையா? மாசமாக தானே இருக்க, இந்த பூஜைலாம் நாங்கள் பண்ணணும், எங்களோட சம்பிரதாயம் இதெல்லாம் நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபதி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே இல்லை நான் பண்ணலை, என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்தோடனே சக்தியோட அம்மா அப்பா எல்லாருமே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. பாட்டி எல்லாருமே என்ன ஆச்சு உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. டென்ஷனாக பேசுகிறாங்க சக்தி. இங்கே பாருங்க நான் ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. ஆ நான் நினச்சபடியே உண்மை வந்துருச்சா மாமா, இவ பொய் சொல்லியிருக்கான்னு எனக்கு எப்போவோ தெரியும், அதனால தான் நான் இந்த பூஜையை ஏற்பாடு பண்ணேன், இவ மாசமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேலனோட அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே டென்ஷன் ஆகிறா சிவபதி. என்னது நீ மாசமாவே இல்லையா? ஆமாம் இல்லை, அவர் இது வரைக்கும் என்னை தொட்டதும் இல்லை, நான் அவர் கூட சேர்ந்து வாழ ஆரம்பிக்கவும் இல்லை, எங்கள் வாழ்க்கை தொடங்கவே இல்லை அப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அப்படியே வேலனோட ச பாட்டி பயங்கரமாக இன்னும் டென்ஷன் ஆகுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. ஆமாம் நான் இவர் கூட சேர்ந்து வாழலை அப்படின்னு சொல்லிட்டு, டேய் என்னடா நீ ஆம்பளையாடா, நீ நீ வந்து இவ கூட சேர்ந்து வாழலை, எப்படி அசிங்கப்படுத்துற அவமானப்படுத்துறா, சி இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிவபதி அப்படியே வேலனை பிடிச்சி திட்டுறாரு. என்ன உன் பொண்டாட்டி உன்னை எப்படி அவமானப்படுத்துற, உன்னை ஆம்பளை இல்லைன்னு சொல்லிட்டா பாத்தியா, என்னடா வாழ்க்கை இது, இப்படிதான் உன்னை வளர்த்தமா, ரொம்ப அவமானமாக இருக்கு, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவபதி பயங்கரமாக திட்டுறாரு. நாங்கள் அவங்க அண்ணனை சொல்கிறாரு, என்னடா என்னடா நீலாம் நீலாம் நீ வாழறதுக்கு தூக்கு மாட்டின்னு சாவலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படி எல்லாருமே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. சக்தி சொன்ன உடனே அப்படியே ஒரு அடி அடிக்கிறாரு. அடிச்சிட்டோடனே அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. அப்படியே கீழே விழுந்தோடனே வேலன் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. அப்படியே எழுந்துக்கிறாங்க சக்தி, ஏன்பா அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. வேற என்ன பண்ணுவாங்க, உண்மையெல்லாம் சொன்னா பின்ன அப்படி தான் பண்ணுவாங்க, என்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினா அதனால தான் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் சொல்கிறாரு. அப்படியே எழுந்துக்கிறாங்க. இங்கே பாருங்க இனிமேல் இந்த வீட்டில் நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சிவபதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏய் நீ என்ன இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு, இனிமேல் நீங்கள் இருக்கவே கூடாது, என் பையனை அசிங்கப்படுத்திட்டு உன்னை உன்னை வேணும்னு தான் அவன் கல்யாணம் பண்ணான், அவன் என்ன தெரியுமா பண்ணான், உன்னை காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறதால தான் நாங்கள் இவ்வளவும் விட்டுட்டு உன்னை வந்து கல்யாணம் பண்ணோம், கடைசியில் என் பிள்ளை எவ்வளோ அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டல்ல நீ, இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, நீ இருக்கணும்னு நினச்சா கூட நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சிவபதி சொல்கிறார். உடனே ஓடி வராங்க பாட்டி. வேண்டாம் வேண்டாம் அந்த பொண்ணை விட்டுரு, எதுவும் பண்ணாத விடு, எதுவாக இருந்தாலும் பேசி முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா சக்தி என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, நான் உங்ககிட்ட சொன்னேன்ல யாருமே உனக்கு துணையாக இல்லைனாலும் நான் உன் கூட இருப்பேன்னு சொன்னேன், நீ ஏம்மா இப்படி பண்ணியிருக்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்கிட்டயாவது நீ உண்மையை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க.
இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க சக்தி. இதுக்கும் மேலே இந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக திட்டுறாங்க. அக்கா வாக்கா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சக்தியோட வீட்டில் இருக்க எல்லாருமே கூப்பிடுறாங்க. போகாத சக்தி போகாத, நான் ஏதோ கோவத்தில் அடிச்சிட்டேன் போகாத, இது கண்டிப்பாக நீ இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு வேலன். வேலனா அவங்க அம்மா அண்ணன் எல்லாருமே சேர்ந்து பிடிச்சிக்கிறாங்க. சக்தியோட கையை பிடிச்சி சிவபதி அப்படி தர தரன்னு இழுத்துட்டு போறாரு. இழுத்துட்டு போய் அப்படியே வாசல்ல தள்ளுறாரு. இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளேயே நீ வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்க எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. வா வீட்டுக்கே போயிடலாம் வாமா, இங்கே வேண்டாம், இவனோட சேர்ந்து நீ வாழ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிட்டு போறாங்க சக்தியை. பயங்கரமாக கத்துறாரு வேலன், போகாத.